அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய மார்க்க சகோதரர்களில் சிலர் வாஸ்து சாஸ்திரம் என்ற பெயரில் வீடு கடைகள் அமைக்கிறார்களே, இஸ்லாம் எப்படி அறிவுபூர்வமான மார்க்கம் என கூற முடியும் என்று சிலர் கேட்கிறார்கள். ஷேக் மைதீன் என்பவர் இந்த கேள்வியை தென்காசியிலிருந்து கேட்கிறார். இஸ்லாமிய மார்க்கம் என்பது அறிவுபூர்வமான மார்க்கம்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்றீங்க. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல முஸ்லிம்கள் வந்து அவங்க கடைகள் கட்டும்போது வீடு கட்டும்போது வாஸ்து சாஸ்திர அடிப்படையில அவங்க வீடு கட்டுறாங்க, கடை கட்டுறாங்க. இது அப்ப எப்படி இஸ்லாம் வந்து ஒரு பகுத்தறிவு பூர்வமான மார்க்கம் ஆகும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. நான் முஸ்லீம்கள்ல சில பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்களே, வீடு கட்டும் போது கடை கட்டும் போதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பிற சமய நம்பிக்கை உடையவர்களை மாதிரி இந்துக்களை மாதிரி இவங்க வாஸ்து சாஸ்திரம் பார்த்து வீடு கட்டுறாங்க. அந்த வாஸ்து சாஸ்திரன்ற அடிப்படையில அதுக்கு இந்த மூலையில தான் இந்த கதவு இருக்கணும், இந்த திசையில தான் இந்த ஜன்னல் இருக்கணும், இந்த திசையில தான் வந்து வாசப்படி இருக்கணும்னு சொல்லி கட்டுவாங்க. இப்படி வந்து பிற சமயத்தை சேர்ந்த மக்கள் நம்பிக்கை அடிப்படையில ஜோசியரை பார்த்து வாஸ்து சாஸ்திரம் என்ற அடிப்படையில வீடு கட்டுறாங்க, கடை கட்டுறாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. இஸ்லாமியர்கள் இப்படி செய்வது சரியா? அப்போ இஸ்லாம் என்பது பகுத்தறிவு பூர்வமான மார்க்கம் இல்லையான்னு கேள்வி கேட்கிறாங்க. பொதுவா முஸ்லீம்கள் செய்யற எல்லா செயலுக்கும் இஸ்லாத்தை நம்ம குற்றம் சுமத்தக்கூடாது. முதல் இஸ்லாம் வந்து இந்த செயலை ஆதரிக்கிறதா, இந்த வாஸ்து சாஸ்திரம் என்ற இந்த செயலை இஸ்லாம் ஆதரிக்கிறதா என்பதை நீங்க முதல் கவனிக்கணும். இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பது வந்து கடவுளை ஒரு அறிவில்லாதவனாக காட்டக்கூடிய ஒரு செயல். இது ஒரு மனிதன் வந்து கடவுளை நம்புறானா தன்னை விட அறிவாளி என்று கடவுளை அவன் நம்ப வேண்டும். அப்பதான் வந்து கடவுளை ஏற்றுக்கொண்டதை ஆக முடியும். ஆனா அந்த வாஸ்து சாஸ்திரம் என்ற அந்த செயல் வந்து கடவுளுக்கு அறிவே இல்லை, அவன் ஒரு ஏமாளி என்பதைத்தான் அந்த வாஸ்து சாஸ்திரம் என்ற அந்த சடங்கு அந்த கருத்தை சொல்லுது. இப்போ வாஸ்து சாஸ்திரம்னா என்னன்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து இறைவன் விதின்னு ஒன்று எழுதியிருப்பான். அவனுக்கு நல்லது கெட்டது எழுதியிருப்பான். அப்ப நல்லது வந்து அவன் எழுதின மாதிரி நமக்கு நடக்கிற மாதிரி கெட்டதும் நடக்கும் இல்லையா? இப்ப மனிதனை பொறுத்த வரைக்கும் நல்லதை விரும்புவான், ஆனா கெட்டதை விரும்ப மாட்டான். தனக்கு நல்ல இப்போ ஒரு லட்சம் பல லட்சம் நமக்கு கிடைக்கணும், நமக்கு வீடு வாசல் கிடைக்கணும், சொத்து சுகம் கிடைக்கணும், பணக்காரனா ஆகணும், இது மாதிரி ஒரு நல்ல விதி இருந்தா அதை மனிதன் வந்து வரவேற்பான். அதே மாதிரி மனிதனுக்கு வந்து இவனுடைய பிள்ளை வந்து விபத்துல சாகணும், இவனுக்கு பல லட்சங்கள் வியாபாரத்துல நஷ்டமாகணும், இவன் மனைவி இவனை விட்டு பிரிந்து போயிடணும், இவன் ஊர் உலகத்துல வந்து கெட்ட பேருக்கு ஆளாகணும், இந்த மாதிரி கெட்ட விதியை இறைவன் எழுதியிருக்கான்னு வைங்களேன், இந்த மாதிரி ஒரு கெட்ட விதியை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்ப மனிதன் என்ன செய்யறான், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரும்போது ஒரு வீடு வாசல் ஒரு கடை துறவு தொழில் துறவுன்னு போகும் பொழுது அங்க எதுவுமே ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது, ஒரு வியாபாரம்னா நஷ்டம் வந்துடக்கூடாது, வீடுனா அதுல வந்து ஒரு நிம்மதி இருக்கணும், அந்த வீட்டுல ஒரு அபசகுனம் நடந்துடக்கூடாது, நம்ம விரும்பாத செயல் எதுவுமே நடந்துடக்கூடாது. அப்ப இதுல இருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கெட்ட விதி இந்த வீடு குறித்து நம்ம எழுப்பக்கூடிய அந்த இடத்துல நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட விதியை இறைவன் நிர்ணயித்தால் அதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு உண்டான தந்திரம் என்ன மனிதன் தேடுறான். அப்படி ஒரு தந்திரம் இருப்பதாக ஜோசியர்கள் புரிய வைக்கிறாங்க, மக்கள்கிட்ட வந்து அப்படி ஒரு நம்பிக்கை விதைக்கிறாங்க. இப்ப வந்து உனக்கு ஏற்படக்கூடிய கெட்ட விதியிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நீ வந்து இறைவனை முத ஏமாத்தணும். இறைவனை எப்படி ஏமாத்துறது? வாஸ்து சாஸ்திரம் மூலமாக ஏமாத்தணும்.
அதாவது வந்து இந்த திசையில இருக்கக்கூடிய வீட்டை நீ இந்த திசையில மாத்தி கட்டிட்டா, இந்த கலர்ல நீ சட்டை அணிந்தால், இந்த நிறத்துல உள்ள மோதிரத்தை அணிந்தால் கடவுள் வந்து நீ வேற ஆளு நினைச்சுக்கிட்டு ஏமாந்து வேற ஆளுகிட்ட போய் அந்த கெட்ட விதியை கொடுத்துருவாரு, உனக்கு கொடுக்க மாட்டாரு. அப்ப நீ கடவுளை ஏமாத்துறதா இருந்தா இந்த வாஸ்து சாஸ்திரத்து மூலமா தான் நீ ஏமாத்த முடியும். நான் அவன் இல்லை என்று நீ உன்னை ஏமாத்தணும். கடவுள் வந்து உனக்கு கெட்ட விதியை கொடுக்க வருவாரு. அந்த நேரத்துல பார்த்தா நீ அந்த இடத்துல நீயா இருக்கக்கூடாது, வேற வடிவத்துல இருக்கணும், அந்த வீடு வேற கெட்டப்ல இருக்கணும். அப்ப பாப்பாரு, சரி இந்த கெட்ட விதி இந்த வீட்டுக்கு கிடையாது, இந்த வீட்டுக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அந்த வீடோட அமைப்பு வேற மாதிரி இருக்கு, இந்த ஆளுக்கு கிடையாது, இவன் இல்ல, இவன் வேற ஆளு அப்படின்னு கடவுள் ஏமாந்து போயிடணுமா. அப்ப ஏமாந்து போறதுக்கு உண்டான வேலை தான் இந்த வாஸ்து சாஸ்திரம்னு சொல்லி வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பாருங்க, கடவுளை எவ்வளவு முட்டாளா காட்டுறாங்க. வாஸ்து சாஸ்திரம்னால நம்ம பல பேருக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வாஸ்து சாஸ்திரனால கெட்ட விதியிலிருந்து தப்பிப்பதற்கு கடவுளை எப்படி ஏமாத்தலாம், அப்ப ஆள்மாறாட்டம் செய்தாதான் ஏமாத்த முடியும். கடவுளை ஏமாத்துறாங்களாம். இந்த படங்கள்ல வந்து இந்த முறுக்கு மீச இந்த மறு வச்சுக்கிட்டு வருவான், கேட்டா வந்தா ரவுடி, நான் மாறு வேடத்துல வந்திருக்கேன்னுவான். அந்த மாதிரி இவர் பச்சை கலர் சட்டையோ சிவப்பு கலர் சட்டையோ ஒரு கல் மோதிரத்தை அணிந்து விட்டால் கடவுள் நினைச்சிருவாராம், நம்ம தேடி வந்த ஆள் இவரு கிடையாது, இது வேற ஆள் போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இவருக்கு வர வேண்டிய கேடெல்லாம் வேற ஒருத்தன்கிட்ட கொடுத்துட்டு போயிருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து பிற மதத்துல இருக்கு, அது அவங்க மத நம்பிக்கை. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை முஸ்லீம் கொள்ளலாமா? முதல் நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தன் வந்து கொலை பண்ணிட்டான், ஒரு பெண்ணை கற்பழிச்சுட்டான், இவனை கொண்டு போய் ஜெயிலில் இவனை கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்தி இவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய நேரத்துல அந்த குற்றவாளி சொல்றான், எனக்கு தண்டனை கொடுக்காதீங்க, நான் என் வீட்டை இடிச்சிட்டு வேற மாடல்ல கட்டிடுறேன், நான் வந்து என்னுடைய வாசல் கதவெல்லாம் வேற திசையில பார்த்து வாஸ்து சாஸ்திர அடிப்படையில அதை கட்டுறேன், என்னுடைய தண்டனையை ரத்து பண்ணுங்கன்னு கேட்கறான். உடனே நீதிபதி, பரவாயில்லையே, வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் உன் வீட்டை நீ கட்டுறியா, அப்போ உனக்கு வந்து ஒரு தூக்கு தண்டனையிலிருந்து உன்னை விதிவிலக்கு கொடுக்குறேன், உன்னை வந்து ஜெயிலில் அடைக்கல, நீ விடுதலை ஆகி போகலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு நீதிபதி கொடுக்குறாரு வைங்க. இப்ப இந்த நீதிபதியே நம்ம என்ன சொல்லுவோம், இந்த ஆள் பைத்தியக்காரன், மரங்கள்ட்டு போயிருச்சு, இவன் வாஸ்து சாஸ்திர அடிப்படையில் வீடு கட்டுறதுக்கும் இவன் செஞ்ச குற்றத்துக்கு இவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை ரத்து பண்ணுவதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு அந்த நீதிபதியை பத்தி நம்ம கேட்போமா கேட்க மாட்டோமா? அந்த மாதிரிதான் இருக்கு இவங்க கடவுளை வந்து மக்கள்கிட்ட கற்பிக்கிறது. அப்போ ஒரு ஜட்ஜி வந்து இவர் வாஸ்து சாஸ்திரம் செஞ்சிட்டாரு, அதனால அவருடைய தண்டனை ரத்து பண்றேன்னு சொன்னா அந்த ஜட்ஜி எப்படி மூளை இல்லாதவராக நம்ம பார்ப்போமோ, அதே போல ஒரு மனிதன் வந்து நான் சட்டையை மாத்தி போட்டுட்டேன், நான் மோதிரக்கல்ல மாட்டிட்டேன், என் வீட்டுல உள்ள ஜன்னலையும் கதவையும் உடைச்சு நான் வேற திசையில கட்டிட்டேன், வாஸ்து சாஸ்திர அடிப்படையில மாத்தி கட்டிட்டேன் அப்படின்னா, அப்ப அந்த கடவுள் சரி நீ வாஸ்து சாஸ்திர அடிப்படையில கட்டிட்ட, அதனால உனக்கு நான் தண்டனையை தரமாட்டேன்னு சொன்னா இந்த ஜட்ஜியை பாக்குற மாதிரி தான் இந்த கடவுளை நீங்க பார்க்க வேண்டியது வரும். இப்ப கடவுள்னா ஒரு ஏமாளி, அவர் வந்து ஒரு அறிவில்லாதவர் அப்படின்னு இந்த உலகத்திற்கு அவங்க மத நம்பிக்கை காட்டலாம். ஒரு இஸ்லாமியர் எப்படி இப்படி நம்பலாம் நீங்க? அப்ப இப்படி ஒருத்தன் இஸ்லாமியர் இப்படி நம்பினானே அடுத்த கட்டத்துல இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டான். வாஸ்து சாஸ்திரம் பார்த்து கட்டப்பட்ட பல வீடுகள் வந்த விலைக்கு கொடுத்துட்டு அல்லது நஷ்டத்துக்கு அல்லது அடமானம் வைத்து மீட்ட முடியாம எத்தனையோ பேர் விரக்தியாகி வெறுமையில தற்கொலை பண்ணிக்கிறாங்களே. அப்ப வாஸ்து சாஸ்திரம் ஏன் அவங்கள காப்பாத்தல? அந்த வீடையும் அந்த வாஸ்து சாஸ்திரம் மட்டும் கட்டப்பட்டு அவங்களுக்கு இந்த அளவுக்கு இழப்பை ஏற்படுத்தியிருக்கு. பல பேருடைய பொருளாதாரத்துல மண்ணள்ளி போட்டிருக்க பல வியாபார வர்த்தக வணிகங்கள், இப்போ வாஸ்து சாஸ்திரம் பார்த்து கட்டப்பட்ட பல வியாபார வர்த்தகங்கள்லாம் இழுத்து மூடப்பட்டிருக்கிறத, அவங்க நஷ்டத்தை கொடுத்து அந்த கடையை வித்துட்டு போயிருக்கிறாங்களே. பல ஆயிரம் கோடிகளுக்கு வாங்கப்பட்ட கட்டடங்கள்லாம் பல சில நூறு கோடிகளுக்கு விற்கப்பட்டு அடிமாட்டு ரேட்டுக்கு விற்கப்பட்ட வணிக வளாகங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வாஸ்து சாஸ்திரம் பார்த்து தானே அவன் கட்டுனா. அப்பயே வந்து விளங்காம போயிருச்சு, உருப்படாம போயிருச்சு. மனிதனுக்கு எழுதப்பட்ட நன்மை தீமை மனிதன் கண்டிப்பா அடைந்தே தீர்வான். நீங்க வாஸ்து சாஸ்திரம் செய்வதனாலயோ சடங்கு சம்பிரதாயங்களை நீங்க செய்வதனாலேயோ ஒருபோதும் உங்களுடைய அந்த கெட்ட விதிகள்ல இருந்து நீங்க தப்பிக்க முடியாது. மனிதனுக்குன்னு இறைவன் விதித்தது கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்படி ஒரு கெட்ட காரியங்களிலிருந்து தப்பிக்க விரும்பினால் மனிதன் இறைவனிடத்தில் வேண்டுமானால் அவன் இருக்கரம் ஏந்தி அவன் மன்னிப்பு கேட்டு என்னுடைய கெட்ட விதியை நீக்கிவிடு இறைவா என்று கேட்கலாமே தவிர, நீங்கள் செய்யக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களிலிருந்து ஒருபோதும் வந்து உங்களை ஆபத்து வந்து தடுக்காது. அது ஒரு முட்டாள்தனமான மூடத்தனமான ஒரு சித்தாந்தம் என்பதை, சடங்கு என்பதை புரிந்து கொண்டு இந்த சடங்கை இஸ்லாமியர் செய்தாலும் அவர் முட்டாள்தனமான காரியத்தை செய்கிறார். குறிப்பாக அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார். ஏன்னா இறைவனுக்கு வந்து புத்தி இல்லை என்று சொல்லக்கூடிய சடங்கு தான் இந்த வாஸ்து சாஸ்திரம் என்ற இந்த சடங்கு. எப்படி வந்து ஜோசியம் பார்ப்பது ஒருத்தர் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடுமோ, சூனியம் செய்வது இஸ்லாத்தை விட்டு அவரை வெளியேற்றி விடுமோ, அதுபோல வாஸ்து சாஸ்திரம் போன்ற இது போன்ற ஒரு இணை வைப்பு காரியத்தை யார் செய்தாலும் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவார். பெயரளவில் தான் முஸ்லீமா இருப்பாரே தவிர இறைவனிடத்தில் ஒரு முஸ்லீமாக ஒருபோதும் கருதப்பட மாட்டார் என்பதுதான் இந்த வாஸ்து சாஸ்திரம் குறித்த கேள்விக்கு பதிலாக நாம சொல்லிக் கொள்கிறோம். அடுத்த ஒரு கேள்வியில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் ஏகரைவன் ஒருவன்.